அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காராமணி உருளைக்கிழங்கு காரக்குழம்பு வச்சுருக்கேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சட்டி சூடான பிறகு ஒரு கப் அளவுக்கு காராமணியை சேர்த்துக்கலாம். காராமணியை வறுத்து காரக்குழம்பு வைக்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். காராமணி நமக்கு சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். அதனால் வறுத்து சேர்த்துருக்கேன். காராமணியை வறுக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, கரிஞ்சிடக்கூடாது. லைட்டாக கலர் மாறி வாசம் வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு வறுபட்டு இருந்தால் போதுமானது. இப்போது காராமணியை நம்ம கழுவிட்டு குக்கரில் சேர்த்து 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். காராமணி விசில் வர நேரத்துக்குள்ளவே குழம்ப தாளிச்சிக்கலாம். அதுக்கு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 10லேருந்து 15 வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கும்போது குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். வெந்தயத்தை அதிகமாக சேர்க்கக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். வெந்தயம் கடுகு பொரிஞ்ச பிறகு 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் பொடியாக இருக்கிறதால நான் கட் பண்ணி சேர்க்கலை, அப்படியே சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதக்கும்போது ஃப்ளேம் ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த டைமில் 2 உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் சேர்த்த பிறகு சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கினதுக்கு பிறகு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். என்னோடய மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரம் அப்படின்றதுனால கூடவே நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாவும் சேர்த்துருக்கேன். காரம் இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாத்தூளை ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
காரம் இல்லைனாலுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவாவது தனியாத்தூள் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா வாசம் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. இந்த தனியாத்தூள் பார்த்திங்கன்னா நான் வீட்டில் மிக்சிலேயே அரைச்சி தான் வச்சுட்டுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வீட்டில் அரைச்சி சேர்க்குற தனியாத்தூளோட வாசம் குழம்புல ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்புத்தூளும் சேர்த்துக்கலாம். பொடி வகைகளை சேர்க்கும்போது எப்போவுமே ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒன்றா கலந்து விட்டதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். உருளைக்கிழங்கு வெந்து வர அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போது இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. இந்த டைமில் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இந்த உருளைக்கிழங்கு வேகிற நேரத்துக்குள்ளே குழம்புக்கு தேவையான ஒரு மசாலாவையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, 4 பல் பூண்டு, 4 சில் தேங்காய், ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நடுவில் குழம்பு ஒரு வாட்டி கலந்து விட்டு உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்றதை செக் பண்ணிக்கலாம். இன்னுமே கொஞ்சம் உருளைக்கிழங்கு வேகணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது இந்த அளவுக்கு திக்காவே தான் இருக்கணும். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைம்லேயே மிளகாத்தூள் உப்புத்தூள் அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மூடி போட்டு கொதி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துட்டுருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த காராமணியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். காராமணியை அதோட தண்ணி வேக வச்ச தண்ணியோடவே நான் சேர்த்துருக்கேன். அதனால தான் நான் மசாலா சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி சேர்க்கலை. இந்த வேக வச்ச தண்ணியோடு சேர்த்துக்கும் போது நமக்கு குழம்போடைய அளவு கரெக்டாக வந்துடும்.
இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்குது. நல்லா ஒரு 2 கொதி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு. இன்னுமே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் இதை கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே இட்லி, தோசை, சப்பாத்தியோடவும் இதை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சாதத்தோட கோஸ் பொரியல், காராமணி உருளைக்கிழங்கு காரக்குழம்பு தான் செஞ்சுருந்தேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடக்கூடிய ரெசிபியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த ரெசிபி எப்படி இருந்தது கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.